நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு சுவர் கட்டினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ செலவாகும்ன்றத பார்க்கலாம். கல், மணல், சிமெண்ட்டு, அதுக்கப்புறம் ஆளுங்களுடைய கூலி, இது எல்லாமே எவ்வளோ வரும்ன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செங்கல் மூணாயிரத்தி அறுநூறு கல் தேவை. ஒரு கல் பத்து ரூபான்னா முப்பத்தி ஆறாயிரம் ஆகும். அடுத்தது சிமெண்ட்டு. சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு செவுரு கட்டினீங்கன்னா நாலு மூட்டை சிமெண்ட் ஆகும். நானூறு ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் சுவர் கட்டும்போது பதினாறு மூட்டை ஆகும். ஒரு சிமெண்ட் மூட்டை முந்நூற்றி ஐம்பது ரூபான்னா ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஆகும். மணல் மணல் பார்த்தீங்கன்னா நூறு ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் சுவர் கட்டுறதுக்கு இருபத்தி ரெண்டு குழி ஆகும். சரிங்களா? இப்போ நானூறு ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் சுவர் கட்டுறதுனா எண்பத்தி எட்டு குழி ஆகும். ஒரு குழி அறுபது ரூபாய், அதாவது எம்சாக்கு அறுபது ரூபான்னு போட்டீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையாட்கள் கொத்தனாறு. கொத்தனாறு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு கொத்தனாறு தேவைப்படும். நூறு ஸ்கொயர் ஃபீட்டு சுவர் கட்டுறதுக்கு ஒன்றரை கொத்தனார் ஆகும். நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு சுவர் கட்டுறதுக்கு ஆறு கொத்தனார் தேவைப்படும். ஒரு கொத்தனாருக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் சம்பளம் சிட்டியில எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. நான் அந்த கணக்குலேயே நான் போட்டிருக்கேன். ஆறு கொத்தனாருக்கு ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கையாள். கையாள் பார்த்தீங்கன்னா ஹெல்பர் ஒரு பத்து ஹெல்பர், அதாவது ஒன்பது ஹெல்பர் வந்து கரெக்டாக தேவைப்படுது. ஒரு ஹெல்பரை நான் அதிகமாகவே போட்டிருக்கேன். கொஞ்சம் மெட்டீரியல்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருந்ததுன்னா எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு கையாள் எக்ஸ்ட்ராவாக எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும். அதனால பத்து கையாள் போட்டிருக்கேன். ஒரு கையாளுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம்னா ஒன்பதாயிரம் ரூபாய் வரும். இதர செலவுகளுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுபா போட்டிருக்கேன். இது எதுக்காகனா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து ஒரு மூணு நாள் வேலை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு டீ வாங்கி தருவீங்க. இது அப்புறமா சாரம் போடுறதுக்கு, அதாவது உயரத்துல ஏறி வேலை செய்யறதுக்கு கொம்பு பலகை எல்லாமே எடுத்து கொடுப்பீங்க. வாடகைக்கு நீங்க எடுத்து கொடுப்பீங்க. உங்ககிட்ட கொம்பு பலகைலாம் இருந்ததுன்னா இந்த ஆயிரத்தி இரநூறுபா நீங்க மேனேஜ் பண்ணிடுங்க. அதை நான் அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா எக்ஸ்ட்ராவா போட்டிருக்கேன். இதோடைய மொத்த டீட்டெயில், இதோடைய மொத்த செலவு எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி பில்டிங் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணதான் நானும் அதுக்கு இதே மாதிரியான அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து போடுறதுக்கு எனக்கும் ஒரு ஊக்கமா இருக்கும். மொத்த டோட்டல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய். நானூறு ஸ்கொயர் ஃபீட் சுவர் கட்டுறதுக்கு முக்கால் கட்டு வேலை போடுறதுக்கு உங்களுக்கு அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய் வரும். இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருந்தால் எவ்வளவு ஆகும்ன்றத டீட்டெயிலாக கமெண்ட் பண்ணுங்க.